ஐயா வணக்கம், உங்களுக்கு வணக்கம்.
வகை உள்ளன. பொதுவாக பசும்பாலில் மூன்று முதல் ஐந்து சதவீதமும் எருமைப்பாலில் ஐந்து முதல் எட்டு சதவீதம் கொழுப்பு சத்து உள்ளது. இதனை அப்படியே பதப்படுத்தி விற்பனை செய்தால் வியாபாரம் லாபமாக இருக்காது. அதே சமயம் அதிக கொழுப்பு சத்து உடல் நலத்துக்கு உகந்ததல்ல. எனவே லாபகரமான முறையில் தொழில் நடத்தவும் அதே சமயம் உடல் நலம் பாதிக்காத வகையில் உணவு கலப்பட தடுப்பு சட்டத்தின் வரைமுறைகளுக்கு உட்படும் பாலில் உள்ள கொழுப்பு மற்றும் கொழுப்பற்ற திடப்பொருட்களின் அளவை தகுந்த அளவு சரி செய்து நிலைநிறுத்தப்பட்ட பால் அல்லது ஸ்டாண்டர்டைஸ்டு மில்க், டோன்டு பால் மற்றும் இரட்டை டோன்டு பால் ஆகியன விற்பனையில் உள்ளன. இந்த தொழில்நுட்பங்கள் பொதுவாக பாலில் உள்ள அதிகப்படியான கொழுப்பு சத்தை பிரித்து எஞ்சியுள்ள கொழுப்பு நீக்கப்பட்ட பாலை கொழுப்பு நீக்கப்படாத பாலுடன் சேர்த்து தண்ணீர் மற்றும் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் பவுடரையும் சேர்த்து நமக்கு தேவையான கொழுப்பு மற்றும் கொழுப்பற்ற சத்து உள்ள பாலை தயார் செய்து பதப்படுத்தி ஹோமோஜனைசேஷன் செய்து உரையிலிட்டு விற்பனை செய்யலாம். பால் பதப்படுத்தும் நிலையங்களுக்கு வந்ததும் அவை குளிர் நிலையில் வந்திருந்தால் அதனை முப்பது ஐந்து முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு சூடு செய்து பின்பு வடிகட்ட வேண்டும். இந்த வெப்பநிலையை சூடு செய்து வடிகட்டுவதால் பாலின் பாகுதன்மை குறைந்து பாலில் உள்ள மாசுக்கள் முழுவதுமாக அகற்ற இயலும். இவ்வாறு வடிகட்டிய பாலை குளிர்பதன அறையிலோ அல்லது ஐந்து டிகிரி செல்சியஸ் நிலை வெப்பநிலைக்கும் குறைவான சூழலில் பதப்படுத்துதல் வரை வைத்திருக்க வேண்டும். பின்பு பாலில் உள்ள கொழுப்பு மற்றும் கொழுப்பற்ற திட சத்துக்களின் அளவை தேவையான அளவு சரி செய்த பின்பு அறுபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் அரை மணி நேரம் அல்லது எழுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் பதினைந்து வினாடிகள் சூடு செய்து உடனடியாக ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு குளிர்விக்க வேண்டும். பாலை பதப்படுத்தும் போதே ஹோமோஜனைசர் என்றும் குழம்பாக்கும் இயந்திரம் மூலம் பாலை கெட்டியாக பின் உரையிலிட்டு குளிர்பதன வெப்பநிலையில் ஐந்து டிகிரி செல்சியஸ் வைத்திருந்து விற்பனையும் செய்யலாம். இவ்வாறு பாலை பதப்படுத்துவதை பல்வேறு முறைகளும் பல்வேறு வெப்பநிலைக்கு ஏற்றவாறு கால அளவுகளில் சூடுபடுத்துவதன் மூலம் செய்யலாம். அடுத்ததாக கண்ணாடி பாட்டில்களில் அடைத்து மூடியிட்டு பதப்படுத்துதல், அதை வந்து இன்பாட்டில் பாஸ்டரைசேஷன் என்று சொல்லுவோம். பாலை கண்ணாடி பாட்டில்களில் முக்கால் பாகத்திற்கும் சற்று அதிகமாக நிரப்பி பிரத்யேக மூடிக்கொண்டு இறுக்கமாக அடைத்து அறுபத்தி மூன்று முதல் அறுபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் அரை மணி நேரம் சூடு செய்து பின்பு குளிர் நீரை அந்த பாட்டில்களில் தெளிப்பதன் மூலம் ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு குளிர்விக்கப்படுகிறது. அடுத்ததாக குறைந்த வெப்பநிலையில் அதிக நேரம் பதப்படுத்துதல், L T L T low temperature long time pasteurisation. இந்த முறையில் அறுபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் முப்பது நிமிடங்கள் சூடு செய்யப்பட்ட உடனடியாக ஐந்து டிகிரி செல்சியஸ்க்கு குளிர்வித்து உரையிலிடப்படுகிறது. அடுத்ததாக அதிக வெப்பநிலையில் குறைந்த நேரம் பதப்படுத்தல், H D S T high temperature short time pasteurisation.
இந்த முறையில் எழுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் பதினைந்து வினாடிகள் சூடு செய்யப்பட்டு உடனடியாக ஐந்து டிகிரி செல்சியஸ் குளிர்வித்து உறையிலிடப்படுகிறது. இந்த ஹெச்டிஎஸ்டி முறை எல்டிஎல்டி முறையை விட அதிக பலனுடையது. இந்த ஹெச்டிஎஸ்டி பதப்படுத்துதல் முறையில் சில மில்லிமீட்டர் இடைவெளியில் வரிசையாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தகடுகள் அடுக்கப்பட்டிருக்கும். இரண்டு தகடுகளுக்கு இடைப்பட்ட இடைவெளியில் பால் செல்லும் போது இருபுறமும் நீராவி செலுத்தி பால் சூடு செய்யப்படுகிறது. பின்பு இதே இயந்திரத்தில் சூடுபடுத்தப்பட்ட பாலின் இருபுறமும் குளிர்ந்த நீரை செலுத்தி படிப்படியாக குளிர்வித்து ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு குளிர்விக்கப்படுகிறது. பால் இந்த முறையில் எழுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு சூடுபடாத நிலையில் மீண்டும் இதே இயந்திரத்தில் செலுத்தி எழுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு சூடுபடுத்தும் வசதியும் உள்ளது. அடுத்ததாக வெற்றிடத்தில் குறைந்த அழுத்தத்தில் பாலை பதப்படுத்துதல், இதை வேக்கும் பாஸ்டரைசேஷன் என்போம். இந்த முறையில் குறைந்த அழுத்தத்தில் நேரடியாக நீராவி மூலம் பாலானது சூடுபடுத்தப்படுகிறது. இதில் மூன்று அறைகளில் தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ், எழுபத்தி ஒன்று முதல் எண்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ், அடுத்ததாக நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் முறையே குறைந்த அழுத்தத்தில் பால் சூடுபடுத்தப்படுகிறது. மிக உயர் வெப்பநிலையில் பாலை பதப்படுத்துதல், அதாவது அல்ட்ரா ஹை டெம்பரேச்சர் பாஸ்டரைசேஷன். இந்த முறையில் பாலை நூத்தி முப்பத்தைந்து டிகிரி முதல் நூத்தி ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் ஒரு வினாடிக்குள் குறைவான நேரத்தில் சூடுபடுத்தி உடனடியாக குளிர்வித்து உறையிலிடப்படுகிறது. இவ்வாறு பாலை பதப்படுத்திக் கொண்டிருக்கும் போது சூடுபடுத்தப்பட்ட குளிர்விக்கும் முன்பு ஹோமோஜனைசர் என்னும் பாலை குழம்பாக்கும் இயந்திரம் மூலம் கெட்டியாக பின்பு உறையிலிடுவது நல்லது. பாலை உறையிலிடுதல் பேக்கேஜிங். பாலை பதப்படுத்திய பின் கண்ணாடி பாட்டில்களை அடைத்து மூடிட்டு குளிர்பதன அறையில் வைத்திருந்து விற்பனை செய்து முன்பு வழக்கத்தில் இருந்தது. அதன் பின்பு காகித காட்டன் உறை அல்லது பாலித்தீன் பைகளில் உறையிலிட்டு விற்பனை செய்யப்படுகிறது. விற்பனை செய்யப்படும் வரை பதப்படுத்திய பாலை ஐந்து டிகிரி செல்சியஸ் அல்லது அதைவிட குறைவான வெப்பநிலையில் வைத்திருத்தல் அவசியமாகும். மேலும் பால் உற்பத்தி செய்யும் மற்றும் பால் பதப்படுத்தும் நிலையங்களுக்கு அனைத்து பாத்திரங்களும் இயந்திரங்களும் சுத்தமாக கழுவி பின்பு சுடுநீர் கொண்டு அல்லது நீராவி அல்லது குளோரின் அல்லது அயோடின் போன்ற வேதிப்பொருட்களை கொண்டு உலர்த்தி சுத்தம் செய்ய வேண்டும். மிக உயர்ந்த வெப்பநிலையில் யூஹெச்டி அல்ட்ரா ஹை டெம்பரேச்சர் பதப்படுத்துதல்.